Malaysia வின் கோலாலம்பூர் நகரிலிருந்து சீனாவின் பீஜிங் நகருக்கு கடந்த 2014ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி போயிங் 777 ரக விமானம் ஒன்று புறப்பட்டு சென்றது. மொத்தம் 239 பேர் இருந்த அந்த விமானத்தில் சீன பயணிகளே அதிகளவில் இருந்தனர். விமானம் அதன் பயண பாதையிலிருந்து விலகி தெற்கு உள்பகுதிக்கு சென்று மறைந்தது. அது ரேடாரிலிருந்து விலகி சென்றது. இதனை செயற்கைக்கோள் தரவுகள் தெரிவிக்கின்றன. விமானம் விபத்தில் சிக்கியிருக்கக்கூடும் என நம்பப்படுகிறது. இதற்கேற்ப கிழக்கு ஆப்பிரிக்க கடற்கரை மற்றும் இந்திய பெருங்கடல் தீவுகளில் விமானங்களின் சில பாகங்கள் கரை ஒதுங்கின. இதனைத் தொடர்ந்து பல நாடுகளும் தேடுதல் பணிகளில் ஈடுபட்டும் அவை தோல்விகளிலே முடிந்தன. 2018ஆம் ஆண்டு ஓசன் இன்ஃபினிட்டி என்ற அமெரிக்காவை சேர்ந்த கடல்சார் ரோபோட்டிக்ஸ் நிறுவனம் தேடுதலில் ஈடுபட்டது. எனினும் கடலிலிருந்து எதுவும் கண்டறியப்படவில்லை. இந்த சூழலில் அந்த நிறுவனம் வருகிற 30ஆம் தேதி முதல் 55 நாட்களுக்கு ஆழ்கடலுக்குள் சென்று மீண்டும் தேடுதல் பணியில் ஈடுபட உள்ளது. இதனை குறிப்பிட்டு மலேசிய போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், இந்த சோக சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு உதவும் வகையில் இந்த பணி அமையும் என தெரிவித்துள்ளது. எனினும் விமானத்தின் பாகங்கள் ஏதேனும் கண்டறியப்பட்டால் மட்டுமே அந்நிறுவனத்தின் ரூபாய் 631 கோடி, அதாவது $70 பில்லியன் சம்பள பணம் கொடுக்கப்படும் என்றும் அரசு தெரிவித்துள்ளது. இதனால் 10 ஆண்டுகளுக்கு முன்பு மாயமான மலேசிய விமானத்தின் பாகங்கள் ஆழ்கடலில் தேடும் பணி தீவிரமாக்கப்பட்டிருக்கிறது.